பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலி வஸாபி வசலிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து சூரத்துல் ஹுமஸா வந்து பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா அல்லதி ஜம்ம மாலஹு வஅத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா கல்லா லயுன்பதன ஃபில் ஹுதமா வமா அத்ராக மல் ஹுதமா நாருல்லாஹி முஅகதா அல்லதி தத்தலிஉ அலல் அஃபிதா இன்னஹா அலைஹிம் முஅஷதா ஃபீ அமதிம் முமஸ்ஸதா. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். மக்களை நேருக்கு நேர் இழித்துரைத்து கொண்டு முதுகுக்கு பின் குறை கூறிக்கொண்டு திரிகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் கேடுதான். அவன் பொருளை சேகரிக்கிறான், மேலும் அதனை எண்ணி எண்ணி வைக்கிறான். அவன் கருதுகிறான் தன்னுடைய பொருள் தன்னிடம் என்றென்றும் நிலைத்து இருக்கும் என்று. அவ்வாறென்று சிதைத்து சின்னா பின்னமாக்கும் என்கின்ற ஒரு இடத்தில் அவன் வீசி எறியப்படுவான். மேலும் சிதைத்து சின்னா பின்னமாக்கும் அந்த இடம் எதுவென்று உமக்கு தெரியுமா என்ன? அது அல்லாஹ்வின் நெருப்பு. அதி உக்கிரமாக மூட்டப்பட்டிருக்கிறது. இதயங்கள் வரை சென்று பரவுகிறது. உயர உயரமான தூண்களில் அவர்கள் கட்டப்பட்ட நிலையில் நிச்சயமாக அதனால் அவர்கள் சூழப்பட்டு மூடப்படுவார்கள். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் வந்து ஒரு கெட்ட குணம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை வரும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் எச்சரிக்கிறான். அது என்னன்னு பார்க்கலாம். இந்த அத்தியாயம் வந்து முதல் வசனத்தில் உள்ள ஹுமாசா என்ற சொல் தான் இதற்கு பெயராக சூட்டப்பட்டிருக்குது. இது இறக்கி அருளப்பட்ட காலம் எதுன்னு பார்த்தா இது மக்காவில் அருளப்பட்டது. அதாவது இத்தகைய நடத்தை கொண்டவனின் கதி இப்படி தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகில் இத்தகைய நடத்தையுடையவர்களுக்கு எந்தவித தண்டனையும் கிட்டுவதில்லை. நிறைய பேர் பார்ப்போம், சரியான அக்கிரமமும் அநியாயமும் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து உலகத்தில் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ எந்த வித தண்டனையும் கிட்டதில்லையே என்பது மட்டுமின்றி அவர்கள் மேலும் முன்னேறி வருவதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் மறுமை நாளுங்கிறது ஒன்று வந்து தவிர்க்க முடியாததாகும். அந்த மறுமை நாளில் வந்து இவங்களுடைய தண்டனை என்னங்கிறது பார்க்கலாம். இதோட முதல் வசனம் வயலுல்லி குல்லி ஹுமஜத்தில் ஹுமஜா, குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவனுக்கு கேடுதான். இந்த புறத்தை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் வந்து சொல்கிறான். இந்த புறம் பேசுறது எந்த அளவுக்கு கேடு விளைவிக்குங்கிறதையும் அல்லாஹ் சொல்வான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு முறை வந்து புறம் பேசுதல் என்பது என்ன என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கேட்டதுக்கு மக்கள் வந்து அல்லாஹும் அவனுடைய திருத்தூதருமே அதிகம் அறிந்தவர்கள் என்று கூறினார்கள். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உன் சகோதரனை பற்றி அவன் வெறுக்கும் முறையில் நீ பேசுவதே புறம் பேசுவதாகும் என்று கூறினார்கள். மீண்டும் நபி அவர்களிடம் வந்து வினப்ப வினவப்பட்டது, கூறுகின்ற அந்த விஷயம் குறை என் சகோதரனிடம் உண்மையாலேயே காணப்பட்டாலுமா நான் அவனை புறம் பேசியவரை ஆவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அன் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விளக்கினாங்க, நீ கூறும் விஷயம் குறை அவனுள் இருந்தால் அது புறம் பேசுவதாகும். நீ கூறும் விஷயம் அவனிடம் இல்லை என்றால் அவனை நீ அவதூறாக பேசிவிட்டாய், அவன் மீது இட்டுக்கட்டி விட்டாய் என்பதாகும். இதே நல்லுரை கூறும் வகையில் ஒரு இறை நம்பிக்கையாளனை குறையின்பால் கவனம் செலுத்த செய்தால் அது அவன் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டான் என்பது வெளிப்படை. இவ்வாறு அவனுடைய குறைகளை அவனுடைய பொறுப்பாளர்களுக்கு தெரிவித்தால் அதையும் அவன் வெறுக்க மாட்டான். ஏன்னா இதுவும் அவனை திருந்துவதற்கான ஒரு வழிமுறையாகும். ஆனால் நீங்கள் உங்கள் இறை நம்பிக்கையாளரான சகோதரனை சமுதாயத்தின் பார்வையில் வீழ்த்திட அவன் உங்கள் முன் இல்லாத போது அவனுடைய குறைகளை எடுத்துரைத்தால் அவன் அவனுக்கு மனவேதனை ஏற்படவே செய்யும். அப்போ வந்து இது பெரும் பாவமான செயலாகும். அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பில் வந்திருக்குது. அறிவிப்பாளர் வந்து அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாமா, புறம் பேசுவது விபச்சாரத்தை விட கடுமையான பாவமாகும். அப்போ மக்கள் வினவுறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, புறம் பேசுவது விபச்சாரத்தை விட கடுமையான பாவமாக இருப்பது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மனிதன் விபச்சாரம் செய்கிறான், பிறகு பாவ மன்னிப்பு கோருகிறான். ஏன்னா அல்லாஹ் வந்து அவனது பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் புறம் பேசுபவனை அவன் எவரை பற்றி புறம் பேசினானோ அவர் மன்னிக்காத வரை இறைவன் மன்னிப்பதில்லை. இது வந்து மிஸ்காத்தில் வந்து இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து புறம் பேசுறது வந்து சர்வசாதாரணமாக நம்ம எல்லாத்தையும் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லிட்டு புறம் பேசக்கூடியவங்களாக இருக்கிறோம். அதுக்கு மேலே வந்து இப்போ ஒருத்தரை பிடிக்கலன்னா எஃபிலேயே பகிரங்கமாக வந்து அவங்கள வந்து ரொம்ப கேவலமாக எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்தி அவங்கள அவங்கள பற்றி போஸ்ட் போடுறது. இதெல்லாம் அல்லாஹ்க்கு வந்து இவங்க பயந்துக்கணும். அல்லாஹ் வந்து இதுக்காக அவங்கள வந்து ஹுதாமால வந்து எரியப்படுவேன், இப்படி அநியாயமும் புறமும் பேசுகிறவங்களேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டாவது வசனத்தை பார்க்கலாம். அல்லதி ஜம மாலௌ வாத்ததா, அத்தகையவன் செல்வமே நிலையாக இருக்கும்படி எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கிறான். யஹ்ஷபு அன்ன மாலஹு அஹ்லதா கல்லா லயன்பதன்ன ஃபில் ஹுதமா, நிச்சயமாக அவன் தன் பொருளை தன்னை உலகின் நித்தியனாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். அப்படியெல்லாம் அவன் நிச்சயமாக அவன் ஹுதாமாவில் எரியப்படுவான்.
பொருள்களை சேகரித்து கொண்டு அதற்குண்டான ஜக்காத்துகளை கொடுக்காம அது வந்து ஹலாலான வழியில் வந்துச்சா ஹராமான வழியில் வந்துச்சாங்கிறத பற்றி யோசிக்காமல் ஹராமான வழி வட்டி சம்பாரிச்சுக்கிட்டு நிச்சயமாக அந்த தன் பொருள் வந்து இந்த உலகத்தில் வந்து நி நம்மளை என்றென்னும் நிலைத்திருக்க செய்யும் என்று வேற அவன் நினச்சிட்டு பண்ணுறது வந்து அவன் வந்து நிச்சயமாக ஹுதாமாவில் எரியப்படுவான்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒரு பணம் பொருளாதாரங்கிறது அது வந்து அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. எப்பவுமே வந்து அது ஹலாலான வழியில் வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். அதே மாதிரி ஹலாலான வழியில் வந்துச்சுன்னா அதுக்குண்டிய அல்லாஹ் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஜக்காத்தை வந்து அதுக்குண்டானதை கரெக்டாக கொடுக்கணும். ஏழை எளியவர்களுக்கு கொடு கொடுக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நாருல்லாஹில் முஅகதா அல்லதி தத்தலியு அலல் அஃபிதா இன்னஹா அலைஹிம் முஅஷதா ஃபீ அமதின் முமஸ்ஸதா. ஹுதாமா அது எரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நெருப்பாக அது அது உடலில் பட்டதும் இதயங்கள் மீது வந்து அந்த நெருப்பு வந்து பாயும். நிச்சயமாக அது அவங்கள வந்து சூழ்ந்து மூட்டப்பட்டதாக இருக்கும். நீண்ட கம்பளங்களில் வந்து அவங்க கட்டப்பட்டவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் வந்து நரகத்தை பற்றி சொல்கிறா. இந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவானாக. யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடுடா அல்லாஹ், நரகத்துடைய நெருப்புலேருந்து எங்களை காப்பாற்றுடா அல்லாஹ். மஹ்ஷர் மைதானத்தின் வெயிலின் வெப்பத்தால் வெந்தூர்ல அந்த வேளையில் உன் அர்ஷி நிழலிலே நிற்கிற நல்லோர்களுடன் எங்களை சேர்த்து வைடா அல்லாஹ். ஹவுலல் கௌசர் என்னும் தடாகத்திலே கருணை நபியின் திறக்கரத்தால் நீர் அருந்தும் நட்பாக்கியத்தை எங்களுக்கு தாடா அல்லாஹ். எல்லா ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கிற உயர்ந்த அந்த சொர்க்கத்தில் எங்களை பிரவேசிக்க வைடா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ சொன்ன இந்த தீய குணத்திலிருந்து, புறம் பேசுவதிலிருந்து, பொய் பேசுவதிலிருந்து, கோல் சொல்வதிலிருந்து, பொறாமப்படுவதிலிருந்து, பேராசைப்படுவதிலிருந்து எங்களை நீ காப்பாத்திடா அல்லாஹ். நீ பொருந்திக்கக்கூடிய விதத்தில் வாழ்ந்து நீ பொருந்திக்கக்கூடிய விதத்தில் எங்களுக்கு நீ மரணத்தை கொடுடா அல்லாஹ். ஆமீன்.